நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறையில் இருந்துவிட்டு மிகப்பெரிய வேதனைகளை, மன அழுத்தத்தை அனுபவித்துவிட்டு அன்பு சகோதரர் senthil balaji அவர்கள் உச்சநீதிமன்றத்தால் இன்றைக்கு பிணை கொடுக்கப்பட்டு வெளியிலே வந்திருக்கின்றார். மிகப்பெரிய வேதனைகளை அவர் அனுபவித்திருந்தாலும் அவர் விடுதலை செய்யப்பட்டார் என்ற நிலையை அறிந்தவுடன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் வலிமையான வார்த்தைகளால் அவரை வரவேற்றிருக்கிறார். முதலமைச்சர் சொன்ன இரண்டு வரிகளும் எவ்வளவு வலிமையானவை என்பதை எல்லோருமே அறிவோம். அதுதான் அன்பு சகோதரர் senthil balaji அவர்களுக்கு ஆறுதல். இத்தனை நாட்கள் சிறையிலிருந்து அந்த கஷ்டத்தை அனுபவித்திருந்தாலும் கூட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு அன்பான வார்த்தைகளால், ஒரு உறுதியான வார்த்தைகளால் வரவேற்றிருப்பது அவருடைய சிறை வேதனைகளை மறக்கடிக்க செய்திருக்கும். அதேபோல இன்றைக்கு அவர் விடுதலையானவுடன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் தலைவர்களும் தமிழக மக்களும் ஆரவாரத்தோடு இன்றைக்கு வரவேற்றிருப்பது அவருடைய வேதனைகளை மறைப்பதாக இருக்கும். சென்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது அவர் கோவையிலே இருந்துவிடக் கூடாது என்பதை மனதில் கொண்டு அவர் எந்த அளவுக்கு துன்புறுத்தப்பட்டார் என்பதையெல்லாம் எல்லோருமே அறிவோம். அவையெல்லாம் செய்திகளாக வந்திருந்தன. தொடர்ந்து சிறையில வைத்து ஒரு சிலருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து போகாவிட்டால் அவர் சிறையிலிருந்து வரவே முடியாது என்ற செய்திகள் கூட பரப்பப்பட்டது. ஆனால் எவ்வளவு அழுத்தம் இருந்தாலும், எவ்வளவு மிரட்டல் இருந்தாலும் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு இன்றைக்கு உறுதியான ஒரு உள்ளத்தோடு அவர் வெளியில வந்திருக்கின்றார். ஆனால் இன்றைக்கு வலிமை பொருந்தியவராக அவர் வந்திருக்கின்றார்.
கண்டிப்பாக மிகப்பெரிய வீரியத்தோடு அதிக எழுச்சியோடு அவர் செயல்படுவார். மிகப்பெரிய அனுபவத்தையும் இந்த சிறை வாழ்க்கை அவருக்கு கொடுத்திருக்கும். அவரை இந்த நேரத்திலே கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நாங்கள் வரவேற்கின்றோம், வாழ்த்துகின்றோம். மேலும் அவர் பணி சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.